அதுல பாருங்க.
எதுல
சொல்லுங்க.
பையனை எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு.
நமக்கு பிடிச்ச என்ன இருக்கு? புரிஞ்சுக்க வேண்டியவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா சரிதான்.
பொண்ணை காட்டலையே.
என்னங்க நீங்க வச்சுக்கிட்டு காட்டக்கூடாதுன்னு வஞ்சனியா? அலங்காரம் ஆயிடுச்சுல, சீக்கிரமா கூட்டிட்டு வா.
சரிங்க.
என்னங்க இந்த சத்திர விஷயம் என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதை ஐயாட்ட சொல்லிருங்க.
ஆமா,
என்ன ஏதோ குத்துறோம் குடையறோம்னு.
அட சத்திரமுங்க, நம்ம சொந்தக்காரங்க ஜனங்க கொஞ்சம் அதிகம், கூட்டம் ரொம்ப வரும், பெரிய சத்திரமா புடிச்சுக்கிட்டா.
ஆமா ஆமா, பணக்காரங்க வீட்டு கல்யாணம்னாலே கூட பத்து பேர் திங்க வருவானுங்களே. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இந்த தொகுதியையே வளர்ச்சி பந்தல் போட்டுறேன். பாத்துமா படிக்கட்டு.
பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கமா.
காலேஜ்ல படிச்ச பொண்ணு நமஸ்காரம் பண்றதுக்கு ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணுது. இந்த காலத்து பொண்ணுங்க கையெடுத்து கும்பிடுறதே பெரிய விஷயமுங்க.
பின்ன இல்லையா சம்பத்து நடுவுல நிக்குத, அதான் பொண்ணு, அதை மட்டும் நல்லா பாத்துக்கோ.
ஏண்டா பேசாம இருக்க? பொண்ணு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, பேசி முடிச்சிருக்குப்பா. அப்புறம் என்ன, சம்மதம் கிடைச்சு போச்சு, சொல்ல வேண்டியதை கரெக்டா சொல்லிடுங்க.
இந்த பாருங்க, நான் கட்டன் ரைட்டாவே சொல்லிடுறேன். எனக்கு இந்த வரதட்சணை சீர்வரிசை இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. ஏதோ இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சொல்றாங்களே, அதுக்காக ஒரு முப்பத்தஞ்சு பவுனு ரவுண்டா நாற்பது பவுன் கொடுத்துருங்க, அது போதும்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. பொண்ணு கல்யாணத்துக்காகவே இவ ஒரு ஐம்பது பவுனை தனியா ஒதுக்கி வச்சிருக்கிறான். அதுல ஒரு கவச்சம் பண்ணி பொண்ணுக்கு போட்டு அனுப்பி வைக்கிறோம்.
தாய்க்குலமே, என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. எங்க எங்க அப்பனை காணோம்? சபாஷ் டாடி, நீங்க ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. நம்ம சொத்தை எல்லாம் இத இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எழுதி கொடுத்துருங்க. அடுத்த வேளை சோத்துக்கு நாம தெருவில் நிக்கலாம்.
தம்பி
ஏய், என்னடா சொல்ற?
சுமாருவா, நான் பிசினஸ் பண்றதுக்கு உன் புருஷன் பணம் கொடுக்க மாட்டான். ஆனா இத இங்க இருக்கிற மூதவிங்களுக்கு வாரி வாரி கொடுப்பான்.
என் கோவத்தை கலர்ற நீ.
யார் அது?
புண்ணிய குடியோட புள்ள.
இந்த குடி குடிச்சிருக்கான். குடிகார குடும்பம்னு சொல்லவே இல்லையே. எந்திரிடா, இந்த மரியாதை கட்ட குடும்பம் நமக்கு தேவையில்லை, வாங்க போகலாம்.
என்னங்க
என்னங்க கொஞ்சம் கூப்பிடுங்களா உங்களை?
அடச்சி
ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்க ஐயா பிளீஸ்.
ஐயோ, என்னடா நிவாஸ்? என்னங்க எங்க போறீங்க? ஐயோ, அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. என்னடா நிவாஸ் இதெல்லாம்?
இந்தா உன் பாட்டன் சேர்த்து வச்ச சொத்துல உன் பங்கு. ஏண்டா கேவலம் இந்த பணத்துக்காகத்தானே இந்த குடும்பத்தை கேவலப்படுத்தி உன் தங்கச்சியோட கல்யாணத்தை நிறுத்தின? இப்ப சொல்றேன், இனிமே உன் நிழல் கூட இந்த வீட்டு மேல படக்கூடாது. நாளைக்கே நான் செத்தாலும் கொல்லி வைக்க நீ வர வேண்டிய அவசியம் இல்லை. Get out. போடா.
ஹலோ ஹலோ, நான் சாந்தி பேசுறேன். அப்பாவா? என்னப்பா விஷயம்?
சாந்தி, உன் தம்பி நிவாஸ் இருக்கானே, நம்ம சித்ரா கல்யாண விஷயமா பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தப்போ குடிச்சிட்டு சொத்த பிரின்னு கலாட்டா பண்ணான். நானும் ரூபா ஐம்பதாயிரத்தை அவன் மூஞ்சில விசிறி எறிஞ்சிட்டு வெளியே போடா நாயேன்னுட்டேன். அநேகமா உறவு கொண்டாடிக்கிட்டவன் அங்கதான் வருவான். வேற போகிற ஏதுமா? அப்படி அவன் வந்தா அவனை வீட்டுக்குள்ள சேர்க்காத.
என்னப்பா என்ன சொல்றீங்க?
என்ன என்னம்மா, வீட்டுக்கு அடங்காத அந்த வெறும் பையன் எங்கேயாவது ரோட்ல அடிபட்டு சாவட்டும்.
அஞ்சரை அஞ்சு டிசைன் லுக். வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துட்டு போய் வை.
என்னையா இதெல்லாம்?
இது வட்டிக்காக வசூல் செஞ்சது, இது சூதாடி அவுத்துட்டு வந்தது.
ஐயோ பாவம், எதுக்கு அவனுங்க வேட்டியை உருட்டு வந்திருக்க?
என் வேட்டியை மட்டும் உருவனாங்கல்ல, பழிக்கு பழி, வேட்டிக்கு வேட்டி, சட்டைக்கு சட்டை. இப்ப ஐயா கூட சீட்டு விளையாடுறதுனால எல்லாருக்கும் பயம். வேட்டியை தூக்கி பிடிச்சிட்டு ஆடுறாங்க.
ஆஹா, எல்லாம் அந்த தாயத்து பண்ற வேலையா?
முன்னெல்லாம் சீட்டு பேசாம இருந்தது, இப்ப பாட்டே பாடுது. சிங் சிங். சரி சரி வா வீட்டு போலாம்.
அட வேலை கிடைச்சதியானா?
அட வாண்ணா.
அட வரலனா? அஞ்சல, யாருது? எவர் சொல்ல பாத்திரம் விக்கிறவனா? கொஞ்சம் இருக்க சொல்லு, இத வரேன். இல்லம்மா, என் புருஷன் தான். உன் புருஷனா?
யா,
ஆமா, இந்த ட்ரெஸ்ல இது வரைக்கும் பார்த்தது இல்ல, அதான் அடையாளம் தெரியல. அவர் இப்ப திருந்திட்டாருமா, வட்டிக்கு கடன் கொடுக்கறாருன்னா பாருங்களேன்.
அது மட்டுமா, எல்லார் வேட்டியும் என் கையில.
குட். ஆமா, எப்படி திடீர்னு ஆளே மாறிட்டாரு?
எல்லாம் அந்த பணங்கொட்டா சாமியார் மகிமை தான்.
யாரு? பணம் கொட்ட சாமியாரா? இல்லைங்கம்மா, பணங்காட்டு சாமியாரு. அவர்கிட்ட போய் என் பிரச்சனை எல்லாம் சொன்னேன், படிச்சுன்னு தீர்த்துட்டாரு.
பத்து பத்திரம் தைக்கிற பரம்பரையில அதை படிச்சுன்னு சொல்லிட்டாரு. சு என்ன ஓட்டுற?
அம்மா, அந்த சாமியார் மந்திரிச்சு ஒரு தாயத்து கொடுத்தாரு. அத கொண்டு வந்து இவர் கையில கட்டினேன். அன்னையில இருந்து இப்படி மாறிட்டாரு.
யா,
எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாக்குறாரா?
என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? பில்லி சூனியம் காத்து கருப்பு வைக்கிறது எடுக்கிறது அதானா சூனியம். எல்லாம் பணக்காட்டு சாமியாரே பாத்துக்கிறாரு.
அப்படியா? அப்ப நான் அவரை பாக்கணுமே, என்ன கூட்டிட்டு போக முடியுமா?
யாருக்காவது சூனியம் வைக்கணுமா சொல்லுங்கம்மா, வச்சு விடுறேன்.
சும்மா இரியா, உன் வாயில நல்ல வார்த்தைகளே வராதா? அப்படி என்னங்கம்மா உங்களுக்கு பிரச்சனை?
என்ன யோசிக்கிறாங்க? அடி அஞ்சல, பணக்காரவங்களுக்கு பணத்தை தவிர எல்லாமே பிரச்சனை தான்.
என்ன
அம்மா எப்ப சொல்றாங்களோ அப்ப கூட்டிட்டு போ.
எப்ப வேணாலும் போகலாமா?
இத புடி.
ஆமா, என் கையில இதை கொடுத்துட்டு நீ எங்க போற?
இன்னும் ஒரு அஞ்சாறு வேட்டி அவுக்கணும். நிறைய கடனை கொடுத்து விட்டேன்.
அண்ட பரமேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி, ஓங்காரி, ரீங்காரி, திரிசூலி. அம்மா, இந்த போட்டோவில் இருக்கிற அஞ்சு பேரும் போன ஜென்மத்துல ஒரு நிறமாத கர்ப்பிணியை நிர்மூலப்படுத்தி இருக்காங்க.
நிறமாத கர்ப்பிணி ஐயா?
கர்ப்பிணியை கொலை செஞ்சு சாபத்துக்கு ஆளான இந்த அஞ்சு பேரும் புத்திர பாக்கியமே இல்லாம இந்த பூமியில சாவாங்க. இது சத்தியம்.
அதுக்கு பரிகாரம் இருக்கா சாமி?
பரிகாரம் இருக்கு தாயே, சொல்றேன் கேட்டுக்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு ஏழை கர்ப்பிணி பெண்ணுக்கு புடவை, பூ, மஞ்சள், வெத்தலை பாக்கு கொடுத்து அவ கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க. பாவம் செஞ்சவங்கள உன் புருஷனும் ஒருத்தங்கிறதுனால இந்த தாயத்தை அவன் கையில கட்டு. இந்த எந்திரத்தை வாசல்ல ஆணி அடிச்சு மாட்டி வை.
சாமி, என் புருஷன் படிச்சவரு, இந்த காலத்து மனுஷன். அவர் கையில இந்த தாழ்த்து,
அவன் கையில இந்த தாயத்து இருந்தாதாமா உன் கழுத்துல தாலி நிலைக்கும். போ தாயி, நம்பிக்கையோட நான் சொன்னதை செய்யி, நல்லதே நடக்கும்.
சாந்தி, சாந்தி, சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது உனக்கு ஏதாவது வேணுமா?
இத வந்துட்டாங்க.
வேணும்னா சொல்லு, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
நிறைய மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்க. ஆ, கொஞ்சம் கிழக்கு பார்த்து நில்லுங்களேன்.
சரி. கிழக்கா? எந்த பக்கம்?
இந்த பக்கம் அப்படியே இருங்க, வரேன்.
ஏய், எங்க வர்ற? எனக்கு டைம் ஆகுது. ஆபீஸ்ல ஒரு முக்கியமான அப்பாயின்ட்மெண்ட் இருக்கு, சீக்கிரம் வா.
கடவுளே,
What nonsense! எதுக்கு இதெல்லாம்?
ஐயோ, ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க. நான் சொல்றதை கேளுங்க. இதை கட்டிக்கிட்டா எந்த ஆபத்தும் வராது.
Stop this rubbish. இதை கட்டிக்காமலேயே நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆமா, அதிகமா படிச்சா எல்லாருமே இப்படித்தான் பேசுறாங்க. இதை கொடுத்த சாமியார் ஒண்ணும் முட்டாள் இல்ல.
இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தை எல்லாம் உன்னோட வச்சுக்க.
நான் சொல்றதை அலட்சியப்படுத்தாதீங்க, கட்டிக்கங்க. பாலு, நான் சொல்றதை கேளுங்க.
சாந்தி, உன்னோட ஆர்ப்பாட்டத்துக்கு அளவே கிடையாதா? இந்த தாயத்தோட நான் ஆபீஸுக்கு போனா ஆபீஸ்ல இருக்கவங்க என்ன பார்த்து சிரிக்க மாட்டான். இப்ப தாயத்து அப்புறம் விபூதி இப்படியே போச்சேன்னா அப்புறம் வேப்பலையும் கைமா தான் நீ என்ன ஆபீஸுக்கு வெளியே அனுப்புற. அன்னைக்கு என்னடான்னா வீட்டுல போடுற ஹவுஸ் கோட்டோட ஃபேக்டரிக்கு வந்து என் மானத்தை வாங்கிட்டேன். Shanthi, I tell you there is a limit for everything.
Balu, எனக்காக கட்டிக்கங்க பிளீஸ்.
போல கோயிங். இடியட்.
யோ, கொஞ்சம் இல்லையா? அம்மா, ஏய்யா இந்த ஓட்டம் ஓடி வர்றீங்க? இந்த வயித்தை வச்சுக்கிட்டு என்னால உன் கூட ஓடி வர முடியுமா?
நான் தான் வீட்டுக்கு வர முடியல, நீ ஏன் பின்னாடி ஓடி வர இந்த வயிறோட? இந்த பாரு, ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா என்ன செய்யறது?
அதெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
நீ சொல்லிட்ட, என் மனசு கேட்கலையே.
ஏய்யா, உன்னதான் வீட்டு பக்கமே ஆளை காணோம். சரி நாமளாவது போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு வந்தேன். மருந்து வாங்க டாக்டர் கிட்ட போகணும்னு உன்கிட்ட சொன்னா இல்லையா?
டாக்டர் வீட்டுக்கா நான் எதுக்கு?
நீ எதுக்கே வர்ற? துட்டு கொடுத்தா நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
பணமா திடீர்னு கேட்டா எப்படி?
யோ, உன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்க சொல்ற? நீ ஏன் இல்லன்னு சொல்லிட்டா நான் வேற யார்கிட்டயா போய் கேட்பேன்?
அதுக்காக நீ ஏன் வர்ற? கூப்பிட்டு அனுப்பிச்சா நானே வந்திருப்பேன்ல.
அடியே, இப்படி எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?
அடே எங்க அப்பா பூமியா ஆடுது.
ஆடியா ஆடும் வாடி சக்காலத்தி. ஐயா, குத்துக்கல்லாட்ட நான் ஒருத்தி இருக்கிறேன், உனக்கு சின்ன வீடு கேக்குதா? சின்ன வீடு.
அஞ்சல, என்ன இங்க ஒரே கூச்சல்? இது என்ன வீடா இல்ல சண்டை கடையா? உன் புருஷன் வந்தா சதா சண்டை தானா?
நீங்களே சொல்லுங்கம்மா.
நீங்களே கேளுங்கம்மா, இது கெட்ட கேட்டுக்கு சின்ன வீடு செட்டப் பண்ணி இருக்கு. அவ என்னடானா வயித்த தள்ளிக்கிட்டு வந்து இந்த ஆளுகிட்ட பணம் கேக்குறான். அவரை அப்படியே சொக்கு பொடி போடுறான்.
சொக்கு படி போடுறா, மூக்கு படி போடுறா.
யோ, நீ ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிற? அஞ்சலிக்கு என்ன குறைச்சல்?
அவளுக்கு என்ன நல்ல டயர் மாதிரியா இருக்கா?
பின் எதுக்கு உனக்கு இன்னொருத்தி? அஞ்சலிக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா?
ஓ my God, அம்மா நீங்களும் விவரம் இல்லாம கேக்குறீங்களே. இவன் யார் தெரியுமா? என் ஃப்ரெண்டு சந்திரன் பொண்டாட்டி வட்டிக்கு கடன் கேட்க வந்திருக்கா.
ஐயோ, என்ன அஞ்சல, இவ்வளவு நாள் பழகுற உன் புருஷனை புரிஞ்சுக்க முடியல?
இவன் என்னை தான் புரிஞ்சா.
யோ மன்னிச்சுக்கையா, விவரம் புரியாம பேசிட்டேன்.
ம், உன் பேர்ல தப்பு இல்லடி. இன்னைக்கு என் ராசிக்கு வெள்ளிக்கிழமை மனவீர சண்டைன்னு பேப்பர்ல போட்டிருந்தான்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா? கொஞ்சம் இருமா, இது வந்துடுறேன்.
வெள்ளிக்கிழமைன்னு சொன்னதும் அம்மா படபடன்னு உள்ள போயிட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கும் வெள்ளிக்கிழமை பேப்பர்ல என்னன்னு பார்க்க போயிருக்காங்களோ?
இந்தம்மா.
ஐயோ, என்னம்மா இது? நீங்க வந்து என் கால விழுந்துகிட்டு. நீங்க நல்லா இருக்கணுமா, உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். யோ, இந்த புடவை கிடைச்சதே போதும், உன் கணம் ஒண்ணு எனக்கு தேவையில்லை.
ஓசில கிடைச்சதும் உதறிடுவீங்களே. என்ன புடவை கொடுக்குறாங்க?
அதுவாயா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு கர்ப்பிணி பொண்ணுக்கு புடவை கொடுக்கணும்னு பனங்காட்டு சாமியார் சொல்லியிருக்கிறாரு. அதான்.
உனக்கு இப்படி புடவை வாங்குற எண்ணமே கிடையாதா?
என்னையா சொல்ற?
அடுத்த மாசம் அம்மாட்ட புடவை வாங்குறேன், அதுக்கு நான் கேரண்டி.
கரண்ட் போய் ஃபேன் இல்லாம நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்ன ஆனாலும் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க சாந்தி. நீ புதுசா என்ன சொல்ல போற? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் அந்த போட்டோல இருக்கிற வருஷப்படி செத்து போனதுனால அந்த வரிசையில அடுத்ததா நிக்கிற நானும் செத்து போப் போறேன். நீ ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவுக்கு வந்துட்ட இல்லையா?
அது மட்டும் இல்ல, நிவாசோட டைரியை படிச்சதுக்கு அப்புறம் தான் செத்து போன மூணு பேருமே ஒவ்வொரு மாசமும் இருபத்தி நாலாம் தேதி செத்து போயிருக்காங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சது.
அப்படின்னு இன்னைக்கு தேதி என்ன?
இன்னைக்கு ஜூலை பதினஞ்சு.
கடையில வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் கேரண்டி தரான். கேரண்டி தர முடியாத ஒரே ஒரு பொருள் நம்ம உயிர் தான். இப்போ என் உயிருக்கும் கேரண்டி பீரியட் வந்துருச்சு. இன்னும் ஒன்பது நாள் தான் நான் உயிரோடு இருக்க போறேன். உன் கணக்கு படி இல்லையா? ஏ சாந்தி, ஒண்ணு பண்ணுவோமே, இந்த ஒன்பது நாளும் நாம ரெண்டு பேரும் ஜாலியா இருந்துடுவோமே. பாத்தியா, இந்த போட்டோ இப்ப நமக்கு இடைஞ்சலா இருக்கு.
நான் ரொம்ப சீரியஸா சொல்றேன். நான் மட்டும் இல்ல, அந்த பணங்காடு சாமியாரும் அதை தான் சொன்னாரு. அப்படியே அவர் சொன்னது பொய்யினா, நீங்க ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரும்போது கார்ல பிரேக் ஃபெயில் ஆகி ஒரு கர்ப்பிணி பெண் மேல மோத போனீங்களே, அது ஏன்?
இன்னைக்கு என் கார்ல பிரேக் ஃபெயில் ஆனதே ஒரு தற்செயலான நிகழ்ச்சி. That's all.
அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் அந்த இருபத்தி நாலாம் தேதி
அதுவும் தற்செயல் தான், ஜஸ்ட் கோஇன்சிடென்ஸ்.
அப்ப இந்த போட்டோல இருக்கிற வரிசை?
சாந்தி, நீ என்ன ரொம்ப குழப்புற. எல்லாம் காக்கா உட்கார பழம் பழம் விழுந்த கதை தான்.
நானும் உங்களுக்கு குழப்பல, ஆனா என் கேள்விக்கு மட்டும் உங்ககிட்ட பதில் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு.
எங்கிட்ட மட்டும் இல்ல, இந்த உலகத்துல யாருக்கிட்டையும் இதுக்கு பதிலே இருக்காது, இருக்கவும் முடியாது. கரண்ட் வந்துருச்சு, நீ ரூமுக்கு போய் ஏசி ஆன் பண்ணிட்டு தூங்கு. என்னையும் நிம்மதியா தூங்க விடு. Good night.
ம், மேல சொல்லுங்க மிஸ்டர் பாலு.
நானும் ஆரம்பத்துல ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிட்டேன். நாள் ஆக ஆக நானே குழம்பி போற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டா. What's wrong with doctor?
Nothing mister Balu, நீங்க நினைக்கிற மாதிரி வியாதி ஒண்ணும் இல்ல. It is stress reaction. தமிழ்ல என்ன சொல்றதுன்னு தெரியல. மனசுமையில இருந்து மீள முடியாத ஒரு நிலைன்னு வேணும்னா சொல்லலாம். That's all. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், சுண்டி போடுற நாணயத்துல நூறு தடவையும் பூ விழுந்தா நாம அந்த நாணயத்தை சந்தேகப்படுறோம். ஒருவேளை ரெண்டு பக்கமும் பூ இருக்குமோன்னு திருப்பி பாக்குறோம். ஆனா தப்பு நாணயத்தின் பேர்ல இல்ல. அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி நாலு, மே இருபத்தி நாலு, ஜூன் இருபத்தி நாலுன்னு வரிசையா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் செத்து போனதும் வர்ற ஜூலை இருபத்தி நாலு உங்களுக்கு ஏதாவது விபரீதம் நடக்குமோன்னு இவங்க பயப்படுறாங்க. தப்பு அந்த போட்டோ வரிசையில இல்லம்மா, உன் மனசுல தான் இருக்கு.
அந்த கனவு வந்ததுனால தான் டாக்டர் எனக்கு சந்தேகமே வர ஆரம்பிச்சது.
அந்த கனவு உனக்கு எத்தனை தடவை வந்தது?
ஒரே ஒரு தடவை தான் டாக்டர்.
சாதாரணமா பகல்ல முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது கனவுல வந்த அந்த ஓவியனோட குரல் உங்க காதுல ஏதாவது சொல்ற மாதிரி மிரட்டுற மாதிரி கேக்குதா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை டாக்டர்.
குட். ஒரு நிமிஷம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மிஸ்டர் பாலு, நீங்க அப்பாவை போறீங்க.
Is it? Thank you doctor, I am very glad.
Shanthi, நீ கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணு. மிஸ்டர் பாலு கிட்ட சில விஷயம் பர்சனலா பேசணும்.
மிஸ்டர் பாலு, உங்க ஒய்ஃப்க்கு வியாதி ஒண்ணும் இல்ல, நீங்க பயப்பட வேண்டாம். கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு மனசுல பயம் சஞ்சலம் ஏற்படுறது சகஜம். நீங்க தான் அனுசரிச்சு போகணும்.
All right,
நான் சில டேப்லெட்ஸ் பிரிஸ்கிரைப் பண்றேன்.
thank you doctor.